பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இன்னைக்கு நம்ம அத்தானி பக்கத்துல செம்புளிச்சாம்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிறோம். அண்ணனை வந்து அறிமுகப்படுத்திக்கிறோம். ஆனா உங்க பேர் என்ன?
வந்து மாரிமுத்துங்க. எங்கள் தோட்டத்து பேர் திருச்செங்கோட்டுக்காரர் தோட்டம்னு பேருங்க.
சரி, எத்தனை ஏக்கரா பாக்கு போட்டிருக்கீங்க?
இதில் பாக்கு 3 ஏக்கர் போட்டுருக்குறேங்க.
இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், பாக்கு நடவு அதிகமாக அதிகமாக பிரச்சனைகளும் அதிகமாகும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இதுல வந்து என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னா, முதல்ல செம்பேன் வந்துச்சு, வேர் அழுகல் வந்துச்சு, புழுக்கள் வந்து வேற சாப்பிட்டு மரத்தை அப்படியே சாய்ச்சி விட்டுச்சு, மரம் அப்படியே வெடிச்சு வீட்டு வாடல் நோய் மாதிரி வந்துச்சு, தண்டு வந்து தொலைச்சு பிரச்சனைகளை பண்ணுச்சு. இப்போ புதுசா ஒரு பிரச்சனை உருவாயிருக்கு. அது வந்து அண்ணனுடைய தோட்டத்துல தான் உருவாயிருக்கு. அது அவர்கிட்டயே நம்ம என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்போம். இப்போ புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்குங்கன்னா அந்த பிரச்சனையை பத்தி நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்களும் விளக்கி மக்களுக்கு சொல்றோம். என்ன பிரச்சனைங்கன்னா?
இல்லை, அந்த இலையை வந்து ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு கட் பண்ணி விட்டுருதுங்க. பூரா ஓட்டை ஓட்டையாக போட்டுருது. மரத்தில் ஒட்டிக்கிட்டே அந்த மரத்தையும் வந்து பச்சையத்தை சுரண்டி அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுங்க.
சுரண்டி சாப்பிடு. இது எப்ப வந்துச்சுங்க?
இது வந்து இப்போ ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்குங்க.
6 மாசம் ஆச்சு.
6 மாதத்துக்கு மேலே இருக்கும்.
எப்ப பிரச்சனைகளை அதிகப்படுத்துச்சு?
இப்போ 2-3 மாதத்துக்குள்ளே இது அதிகமாகிடுச்சுங்க. இப்போ 2-3 மாதத்துக்குள்ளே அதிகமாகிடுச்சுங்க. அந்த 6 மாதத்துக்கு முன்னே லேசாக வந்துட்டு இருந்ததுங்க. சரி, இது ஒன்றும் பண்ணாது நீங்க அப்படின்னு நான் நினச்சேன். இது நீங்களும் மறுபடியும் அதிகமாகிடுதுங்க.
அதிகமாயிருச்சு.
அதிகமாகிடுச்சுங்க.
கிட்டத்தட்ட எத்தனை மரங்களை இப்ப தாக்கிருக்கு?
ஒரு இது கிட்டத்தட்ட பார்த்தா 500 மரமே இருக்குங்க. இது வந்து 500 மரம் தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
500 மரத்தை தாக்க ஆரம்பிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 4-5 மரம் சுத்தமாக முடியிற கண்டிஷன்ல இருக்கு.
ஒரு கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த மாதிரி நல்லா அதிகமாகிடுச்சுங்க. இதில் அதிகமானதுனால அந்த மரம் முடிகிற கண்டிஷன், நீங்கள் சொல்கிற மாதிரி முடிகிற கண்டிஷனில் இருக்குது.
இந்த புழு வந்து பரவலாக எல்லா பக்கம் இருக்கக்கூடிய புழுக்கள் தான். இதனுடைய ஆங்கிலத்தில் வந்து இந்த புழுவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பேக் வாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து பை புழு. அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் வாங்க, அந்த புழு வந்து மக்களுக்கு காட்டலாம். இங்கே பாருங்க, இது வந்து எப்படி தோற்றத்தை இருக்குன்னா, இந்த புழுக்கள் இருக்கும். புழுவினுடைய முதுகு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பை மாதிரி தோற்றத்தை உண்டு பண்ணி இருக்கும். அதனால இது சேஃபாக உள்ளுக்குள்ள இருக்கும். பெருத்த சேதாரத்தை இந்த புழுக்கள் வந்து ஏற்படுத்தாது. இப்பத்தான் இந்த ஆண்டு வந்து மைனர் பெஸ்டா இருந்தது மேஜரா அளவுக்கு அதிகமாக தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்குது. இது 2 மாநிலங்கள்ல பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்துது. ஒன்று கர்நாடகா, இன்னொன்று தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இப்போதான் நம்ம பக்கம் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த புழு வந்து வாழைகள்ல அதிகமாக தாக்குதலை நடத்திட்டு இருந்துச்சு. இப்போதான் பாக்குக்கு தாவ ஆரம்பிச்சிருக்குது. ஏன் அப்படின்னா வாழையினுடைய நடவு குறைய ஆரம்பிச்சிருக்குது, பாக்கினுடைய நடவு அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால அதுக்கான உணவு பற்றாக்குறை ஏற்படுற பட்சத்துல அடுத்து பாக்க நோக்கி வர ஆரம்பிக்குது.
இந்த புழுவை நீங்க பார்த்துட்டு அஜாக்கிரதையா விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த 7 நாள்ல 3ல 1 பங்கு இலைகளை சாப்பிட ஆரம்பிக்கும். அடுத்த 15வது நாள் பார்த்தீங்க அப்படின்னா முழுமையா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 இலை இருக்குன்னா 5 இலையை சாப்பிட்டு பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்தும். ஐயாசாமி அப்படியே க்ளோஸ் வாங்க, அப்படியே பாருங்க இந்த இலைகளை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3/4 பங்கு இலைகளை அரிச்சு சாப்பிட்டுருச்சு.
வெளியே அரிச்சு சாப்பிட்ருக்கு.
இப்போ பெரிய கன்று பட்டு போயிருக்குன்ட்டு சின்ன கன்று ஒன்று வச்சிருக்காரு. அந்த கண்ணையும் தாக்குனதை காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த இலை அளவுக்கு ஓட்டை போட்டு விட்டுச்சு அப்படின்னா இதில் எங்கே போய் ஒளிச்சேர்க்கை நடக்கும் பாருங்க. ஃபுல்லாக பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இந்த இலை பாருங்க, ஃபுல்லாகவே எத்தச்சோட எத்தச்சோட ஓட்டைகளை போட்டுட்டு பாருங்க. இந்த கீழே கொண்டு வாங்க அப்படியே பாருங்க எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திருக்குன்னு பாருங்க. அப்படியே மேலே காட்டுங்க பாருங்க. அந்த மரத்தை காமிங்க, அப்படியே ஜூம் பண்ணி காமிங்க. மேலே பாருங்க, நல்லா ஜூம் பண்ணுங்க. இந்த மரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முடிகிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு பாருங்க.
ஆமாம்,
அந்த அப்படியே தண்டு பகுதி பாருங்க, அப்படியே ஃபுல்லாக சுரண்டிருச்சு.
ரெண்டு சுத்தமாக
இலைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% முடிச்சிருச்சு இலைகள். நீ ஒளிச்சேர்க்கை அந்த இலைகள் பண்ண முடியாது, புதுசாக வர்ற குருத்துக்களில் பண்ணாதான்.
பண்ண முடியாது,
அப்படி ஏற்படுத்தும் போது ஒளிச்சேர்க்கை நடக்காது, பயிருக்குண்டான சத்துக்கள் கிடைக்காது, பிஞ்சுகள் கொட்ட ஆரம்பிக்கும். பாதிக்கு மேலே இலைகளை இது சாப்பிட்டுருச்சு அப்படின்னா மரங்கள் இழக்க ஆரம்பிச்சிடும். ஐயா சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு.
கம்மியாக தான் இருக்குது.
இது எத்தனை நாளுக்குள்ள இந்த ஒரு 500 மரங்களை தாக்கிருக்கும் ஐயா?
இது குறைஞ்சி இப்போ ஒரு 3 மாதத்துக்குள்ளே இப்போ அது 500 மரத்தை பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பாதிக்க ஆரம்பிச்சு. ஐயா போன ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கு விளைச்சல் இந்த பூச்சியினால குறையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஐயா?
கண்டிப்பாக குறையணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இலை பிஞ்சு பூரா கொட்டி போகுங்க. கொட்டி போகிற போது விளைச்சல் கண்டிப்பாக குறையுங்க.
மரங்களே பாதி.
மரங்களே பாதிக்கிற போது ஒரு பிஞ்சுக்கு நிற்க போகுதுங்க, பிஞ்சு நிற்காதுங்க. அதனால விளைச்சல் ரொம்ப பாதிக்கும்.
இப்போ இந்த புழுவை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான மருந்து என்ன அப்படின்னா, நார்மலா புழு அப்படின்னா நம்ம பெவேரியா பேசியானாவை கொடுப்போம். ஆனா இங்க என்ன ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னா, இந்த புழு வந்து பைப்புழு, இந்த முதுகுக்கு பின்னாடி ஒரு பை மாதிரி தோற்றத்தை உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறதுனால இந்த மருந்தை அடிக்கும் போது அந்த பையில தான் வரும், புழு மேல படாது.
படாது.
அப்படி படாதனால இந்த புழு வந்து அந்த மருந்துக்கு இறந்து போகாது. அதுக்காக இந்த இடத்துல நம்ம என்ன மருந்தை கொடுக்கணும் அப்படின்னா பெவே மெட் அப்படிங்கிற மருந்தை கொடுக்கணும். இன்னொரு மருந்து வந்து துறிஞ்சியான்சிஸ் அப்படிங்கிற மருந்தை கொடுக்கணும். இந்த ரெண்டு மருந்துக்கும் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி கலந்து காலையில அல்லது சாயந்தரமா தண்டு பகுதி, மரத்தினுடைய தண்டு பகுதியிலையும் கொடுக்கணும். இலைகளையும் ஃபுல்லா நனைச்சு விட்டோம்னா கண்டிப்பா இந்த புழுவை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்.
நாளைக்கு
இன்னொரு முறை சொல்றேன், பெவே மெட் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும், துறிஞ்சியான்சிஸ் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும் கலந்து கொடுத்தீங்கன்னாவே கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். தயவு செய்து ஐயா அவர் அசால்ட்டா விட்டுட்டார். விட்ட மாதிரி 500 மரங்கள், ஏன்னா ஒரு பாக்கு மரத்தை நம்ம வளர்த்துறது பார்த்தீங்கன்னா 4 வருஷம் 5 வருஷம் 5 வருஷம்
4-5 வருஷம் ஆச்சுங்க. 5 வருஷமாக வளர்த்தி இப்போது 6 மாதத்துல மரமே போயிட மாட்டேங்குது. அதனால நம்ம அது ரொம்ப கவனமாக அதுக்கு பாதுகாப்பு பண்ணணும்.
பாதுகாப்பு பண்ணணும். ஐயா வந்து சொன்ன உடனேயே இன்னும் 4 பேர்த்துக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிறத வீடியோக்கு வந்துருந்தாரு.
பண்ணணும். சரி.
முதல்ல அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல.
சரிங்க.
ஏன்னா ஒருத்தர் நீங்க பாதிச்சப்பட்ட மாதிரி இன்னொருத்தர்
பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்கிறோம். நீங்கள் போய் எல்லாத்துக்கும் சொன்னீங்கன்னா அதை வந்து நம்ம வந்து பார்த்தாலும் சரி, நீங்கள் சொன்னீங்கனாலும் அதை வச்சு அவங்க பராமரிப்பு பண்ணிக்கிறது நல்லதுங்க.
ஐயா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இஷ்யூ சொன்னார். ஏங்க நிறைய பாதிக்குது, நம்ம கெமிக்கல் ஓவர் டோஸ் கொடுத்துடலாமா, கொடுத்தோம்னா எல்லா புழுவும் செத்து போயிரும்ல அப்படின்னு சொன்னாரு.
அப்படின்னு தான் நான் நினச்சேங்க. ஏன்னா வேர் கொடுக்குற போது வேர் பூரா விஷமாகிற போது, மரமே பூரா விஷமாகிற போது அந்த பூச்சிகள் எந்த பூச்சியும் இருக்காதுல்ல, அது சாப்பிட்டாவே எல்லாமே செத்து போகும்ல அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படிங்கிற போது என்ன ஆகும்னா, இந்த அதிகமாக கெமிக்கல் கொடுக்குற போது மரம் பிஞ்சு நிற்காது, மரமும் தாங்காது தாங்காது.
அதைத்தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா பாக்க பொறுத்தளவுக்கு பயோவில் அழகாக கையாண்டா மட்டும்தான் விளைச்சலை எடுக்க முடியும்.
ம்.
நம்ம வந்து என்னன்னா ஓவர் டோஸ் கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக புழு வந்து செத்து போயிடும்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை நடக்கும். ஓவர் டோஸ் ஆச்சுன்னாவே உங்களுக்கு வந்து பிஞ்சு கொட்ட ஆரம்பிச்சிடும். பிஞ்சு கொட்டாமையும் பார்த்துக்கோணும், புழுவையும் சாகடிக்கணும். அதாவது பாம்பும் சாகணும், தடியும் உடையக்கூடாது அப்படிங்கிற ஃபார்முலாவை இந்த இடத்துல கையில் எடுக்கணும். அதுக்கு ஒரே வழி பயோ தான். பயோவில் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட்டுப்படுத்தி மரத்தை பாதுகாத்து விளைச்சலையும் குறையாம நம்ம எடுத்தோம்னாவே ஒரு நல்ல லாபத்தை பாக்கில் நம்ம எடுக்கலாங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி, நன்றிங்க.
வணக்கம்.